பாஸ் எடுத்துக்கிறீங்களா?
எடுத்துட்டேண்ணே. அனுப்புங்க, நான் இது எடுத்துக்கிறேன். அடுத்து.
நீதிமன்ற உத்தரவுப்படி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூண் ஏற்றுவது தொடர்பாக அரசாங்கத்தை வலியுறுத்தி அமைதியான முறையில் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்காக திருப்பரங்குன்றம் காவலத்தில் நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். திருப்பரங்குன்றம் காவல் நிலையம் மனு நிராகரித்தது அடிப்படையில் உயர்நீதிமன்றம் நாடி ஒரு உத்தரவு பெற்று நாளை பதிமூணாம் தேதி திருப்பரங்குன்றம் பொதுமக்கள் சார்பாக ஜாதி மத பேதம் இல்லாமல் கட்சி சாயம் இல்லாமல் ஊர் பொதுமக்கள் மட்டும் உண்ணாவிரதம் இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். திருப்பரங்குன்றம் ஊர் பொதுமக்கள் இதில் கலந்துக்கணும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
இப்போ இதுல வந்து எந்த எந்தெந்த ஊர்கள் வருது? ஏன்னா அது உள்ள கிராம மக்கள், பொதுமக்கள் சொல்லி ஒரு சில குழப்பங்கள் இருக்குது.
ஆமாம், திருப்பரங்குன்றம் சுற்றி உள்ள கிராமங்கள் பூரா வரதா சொல்லியிருக்காங்க.
இதுல இருக்கிறது யார் யார்?
நமக்கு வந்து ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு வரைமுறையை சொல்லியிருக்காங்க. அது மீ மீறாமல் மீறாத அளவுக்கு நாங்கள் ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
இதுல வந்து பெண்களும் பங்கேற்கிறாங்க.
கண்டிப்பாக பெண்கள் தான் முத முதல்ல பங்கேற்கிறாங்க.
முக்கிய கோரிக்கையை என்ன சொல்லியிருக்கீங்க அங்கே நீங்க வழக்கு தொடரும்போது என்ன கேள்வி?
முக்கிய கோரிக்கையே மலை மேல உச்சியில் தீபத்தூணில் விளக்கேற்றணும் அப்படின்றது தான் எங்களோட முக்கிய கோரிக்கை. ஏன்னா இது வரைக்கும் ஏற்றிக்கிட்டு வர்றது இப்போ சமூக வலைதளங்களாக ஒரு தவறான செயல் ஒரு பரப்பு வந்துருக்கு. என்ன அப்படின்னா, உச்சி பிள்ளையார் கோயில் வந்து நூறு வருஷமா தீபம் ஏற்றுற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் இருபது வருடம் கூட இருக்காது எங்கள் உச்சியில். அதுவுமே ஏன் ஏற்றுனாங்க அப்படின்னா, சில இயக்கங்கள் வந்து மலை உச்சியில் தீபத்தூணில் விளக்கேற்றணும்னு சொல்லி தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்காங்க ஒரு அறுபது வருடம். அந்த போராட்டத்தை திசை திருப்புன்ற நோக்கத்தில் தான் அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் விளக்கேற்றுற சம்பிரதாயமே ஆரம்பிச்சது. சரிங்களா? திசை திருப்பு தான் அவங்க. இந்த உச்சி பிள்ளையார் கோயில்ன்றது மோட்ச தீபம் ஏற்றுற ஒரு இடம் தான். இப்போ நம்ம பொதுவாக வந்து கார்த்திகை மா ஒரு ஒரு வீட்டில் ஒரு இறப்பு நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதம் விளக்கேற்ற மாட்டோம் வீட்டில். அந்த தமிழர் மரபு அதானே, விளக்கேற்ற மரபு. அப்படி இருக்கும்போது டெய்லி மோட்ச தீபம் ஏற்றுற ஒரு இடத்துல போய் நான் கார்த்திகை தீபம் ஏற்றுறது எந்த விதத்தில் சரியாக வரும் அப்படின்றதான் பொதுமக்களோட கேள்வி. இது எங்களுக்கு நெடுநாளாவே உறுத்தலாவே இருக்குது. என்ன திடீர்னு பொதுமக்கள் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் இவங்க மீறினது மரபை தான் மீறினாங்க. நாங்கள் அமைதியாக இருந்தோம், இயக்கங்கள் போராடிச்சு பொதுமக்கள் நாங்கள் அமைதியாக இருந்தோம். இப்போ சட்டத்தையும் மீறாங்க. சட்டத்தையும் இறையாண்மையை மீறும்போது நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து
ஆனா அது இன்னும் இன்றளவும் வந்து மேல மோட்ச தீபம் ஏற்றுறீங்களா அந்த
ஆ கண்டிப்பாக இன்னைக்கு போனாலும் ஒருத்தர் ஏற்றிக்கிருப்பாங்க. இன்ன வரைக்கும் மோட்ச தீபம் ஏற்றிக்கிருக்காங்க.
இல்ல, இப்ப நீதிமன்றத்துல முறை மேல போய் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அனுமதிக்கல.
ஆமாம் ஆமாம், ம்
போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. போராட்டம் நடத்துறதுக்கு காவல்துறை என்ன சொல்றாங்க? அனுமதி கொடுக்குறாங்களா? இவங்க கொடுக்குறாங்களா?
கொடுத்து தான் ஆகணும்.
நீதிமன்ற உத்தரவு அவங்க மீற முடியாதுன்னு நினைக்கிறோம். திரும்ப ஏதாவது வந்தால் அதை சந்திக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். சட்டப்படி நாங்கள் சந்திக்க நாங்கள் வந்து நீதிமன்ற உத்தரவு மீற மாட்டோம். நாங்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி என்ன சொல்லியிருக்காங்களோ அதைப்படி அமைதியாக அறவழியில் போராட்டம் நடத்த போகிறோம்.
இப்ப நடத்துறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்களா? பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன்
பாதுகாப்பு கொடுக்குறதா இந்த சூழ்நிலை சொல்லியிருக்காங்க.
எத்தனை ஊர் கிராம நீங்க சேர்றீங்க?
எதுவும்
எத்தனை ஊர் கிராமம்?
சார் மொத்தம் நாற்பத்தெட்டு கிராமங்கள் திருப்பூரை சுற்றி இருக்குது. தகவல் சொல்லியிருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தெட்டு கிராமம் அங்கங்கே தனிப்பட்ட முறையில் பண்ணுறதா ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு தேதியில் அவங்கவுங்க கிராமத்தில் தனிப்பட்ட முறையில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வரவங்க வரத்த இல்லாட்டி உள்ளூர் பொதுமக்களை வச்சு செஞ்சு முடியும்.
உங்க பேர் என்ன?
பிரபு.